தனிக்கட்சி தொடங்கும் அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை எனவும் என்றுமே அதிமுகவின் தொண்டன் என மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை தெரிவித்துள்ளார். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூரில் உள்ள மகாலிங்க சுவாமி கோயிலில் தைப்பூசத்தை ஒட்டி தேரோட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தம்பிதுரை, தமிழகத்திற்கு வரவேண்டிய 16,000 கோடி நிதியை மத்திய அரசு வழங்க மறுக்கிறது என்றும் அதனை மத்திய அரசிடம் கேட்டு வருவதாகவும் தெரிவித்தார். பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி கட்சி அல்ல என குறிப்பிட்ட தம்பிதுரை, நாடாளுமன்ற தேர்தல் அறிவித்த பிறகே கட்சியின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூடி கூட்டணி குறித்து முடிவு செய்யும் என்றும் தம்பிதுரை தெரிவித்தார்.
இதில் வந்துதான் அரசியல் ஆரம்பிக்கணும், இது எல்லாத்தையும் ஆரம்பிக்க முடியாதா? அல்ல, நீங்க வந்து சமீபமாக நான் கொஞ்ச நாளா ஊடகங்கள்ல ஒரு தவறான செய்தியை கொடுத்து செய்வதாக எனக்கு தோன்றுகிறது. நான் தனி கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு தகுதியும் இல்லை.